T C S and Tata Elxsi இந்த கம்பெனியோட ரிசல்ட்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ அதெல்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அண்ட் then நிறைய கம்பெனிஸோட அப்டேட்ஸ் வந்து வந்திருக்கு. ஸோ எல்லாமே ஒன் ஒன்னா டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் T C S கம்பெனியோட Q one results எப்படி இருக்கு, அந்த கம்பெனியோட attrition rate and then work ஃபோர்ஸை பார்க்கும்போது அட்ரிஷன் ரேட் கொஞ்சம் அதிகமா இருக்குன்னு தான் நம்ம சொல்லி ஆகணும். தேர்ட்டின் பாயிண்ட் எயிட் வந்து இருக்கு இந்த ஃபினான்ஷியல் இயரோட அட்ரிஷன் ரேட்ன்றது. போன குவார்டர்ல என்னவா இருந்துச்சு அப்படின்னா தேர்ட்டின் பாயிண்ட் த்ரீயா வந்து இருந்துச்சு இந்த கம்பெனியோட அட்ரிஷன் ரேட்ன்றது. அட்ரிஷன் ரேட்னா ஒன்றும் இல்லை, இங்க ஐடி கம்பெனிஸ்ல பெரிய ஒரு எக்ஸ்பென்ஸா இருக்கிறதே வந்து இந்த லேபர் காஸ்ட் தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த லேபர் காஸ்ட்னா ஐடி கம்பெனிஸ்ல எம்ப்ளாய்க்கு காசு கொடுக்குறது. ஸோ எந்த அளவுக்கு வந்து கம்பெனியில எம்ப்ளாயிஸ் ஒரு ஒரு வருஷமும் அப்படியே ஸ்டே ஆகிட்டு வராங்களோ, கம்பெனிஸ்ல ஆள் வெளியே போகாம இருந்தாங்க அப்படின்னா அந்த கம்பெனிக்கு அது வந்து பெனிஃபிட்டா இருக்கும். ஐடி கம்பெனிஸை பொறுத்தளவுக்கு இதை தான் வந்து பேஸா பார்ப்பாங்க. ஏன்னா அட்ரிஷன் ரேட்டுன்றது ரொம்ப முக்கியம். ஒரு கம்பெனியில எம்ப்ளாயி வெளியே போகாம இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்த ட்ரைனிங் காஸ்ட் அவங்களுக்கு பிளஸ்ஸா இருக்கும். ஸோ அந்த ட்ரைனிங் காஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வேலையும் வாங்கிட்டு இருப்பாங்க. அண்ட் then அந்த கம்பெனிக்கு அது ப்ராஃபிட்டா இருக்கும். ஸோ வெளியே போகாம பார்த்துக்கிறது முக்கியம். அதுல இந்த கம்பெனியோட அட்ரிஷன் ரேட் வந்து ஏறி இருக்கு. பட் ஆனால் குவார்டர் ஆன் குவார்டர் வைஸ் பார்க்கும்போது தான் ஏறி இருக்கே தவிர இன்னும் பீக் கோவிட் லெவல்ஸ் இன்னும் இன்னும் அதிகமா வந்து ஏற்றி வைக்கல அவங்களோட அட்ரிஷன் ரேட்டை. ஸோ அதாவது கோவிட் லெவலுக்கு முன்னாடி அண்ட் then peak கோவிட்ல வந்து எத்தனை பேர் வந்து வெளியே போகாம அவங்க பாதுகாத்தாங்களோ அது வந்து இப்போ பண்ண முடியல. நிறைய பேர் வெளியே போயிட்டு தான் இருக்காங்க அப்படின்றது ரிசல்ட்டா இருக்கு. And then talent development and then upskilling in A I, அதை நம்ம பார்க்கும்போது ஃபிஃப்டீன் மில்லியன் ஹவர்ஸ் வந்து அவங்களோட எம்ப்ளாயிஸ் வந்து லாகின் பண்ணியிருக்காங்க இந்த ஏஐ டெவலப்மெண்ட்காக அப்படின்றது நியூஸா பார்க்க முடியுது. அப்படின்னா ஃபிஃப்டீன் மில்லியன் லேர்னிங் ஹவர்ஸ், அதாவது அவங்க மொத்த எம்ப்ளாயிஸும் சேர்ந்து இந்த கியூ ஒன்ல ஃபிஃப்டீன் மில்லியன் லேர்னிங் ஹவர்ஸ் ஏஐக்காக படிச்சிருக்காங்க. One point one four lakh employees வந்து இதுல இருந்து படிச்சுட்டு வெளியே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி நியூஸா பார்க்க முடியுது. அண்ட் then revenue wise பார்த்தா இந்த கம்பெனிக்கு வந்து கொஞ்சம் டவுன் ஆயிருக்கு, பட் ப்ராஃபிட் வந்து ஏறி இருக்கு அப்படின்றது நியூஸா பார்க்க முடியுது. ஆப்ரேட்டிங் மார்ஜின், நெட் மார்ஜின் எல்லாமே வந்து அதிகமாயிருக்கு அப்படின்றதா நியூஸா இருக்கு. இந்த கம்பெனியுமே டிவிடெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிருக்காங்க. லெவன் ருபீஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ லெவன் ருபீஸ் வந்து நம்ம எல்லாருக்கும் வந்துடும். அண்ட் then இந்த கம்பெனியோட கீ ஸ்ட்ராட்டஜிக் மூவா என்னவா இருக்கு அப்படின்னா அவங்க வச்சிருக்க பார்ட்னர்ஷிப்ஸ் பார்க்கும்போது ஐபிஎம்ல குவாண்டம் கம்ப்யூட்டிங் சொல்லிட்டு ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து மெயின்டைன் பண்ணிருக்காங்க. அது சூப்பரா இருக்கு அப்படின்றது நியூஸா இருக்கு. அண்ட் then ICICI securities கூட ஒரு பார்ட்னர்ஷிப் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. நியூ லான்ச்சா பார்க்கும்போது ஏஐ கிளவுட் கம்ப்யூட்டிங்ல நிறைய விஷயத்தை வந்து நியூ லான்ச் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது இது வந்து technology wise and then product wise நான் சொல்ல வர்றது. இதுல டிஜிபோல், சாவரின் செக்யூர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்துக்கு வந்து பேட்டன்ட் வந்து போட்டிருக்காங்க. இதை தாண்டி வந்து ஃபைலிங் வந்து பார்க்கும்போது எட்டாயிரம் பேட்டன்ட் வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஃபைலிங்ஸ் எல்லாமே சக்சீட் ஆச்சு அப்படின்னா டாடா கம்பெனி கிட்ட நிறைய ப்ராடக்ட் அண்ட் சர்வீசஸ் வந்து வரும். அண்ட் நிறைய அவுட் சோர்ஸும் வந்து பண்ணுவாங்க. ஸோ இது வந்து டாடா கம்பெனிக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக இருக்கு. ஸோ ஓவராலாக டிசிஎஸோட ரிசல்ட்ஸை நம்ம பார்க்கும்போது நல்லா தான் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அனலிஸ்ட் எல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ணது என்னவா இருந்துச்சு அப்படின்னா இந்த ஏஐனால வந்து ரொம்ப கம்பெனி வந்து டவுன் ஆகும் அப்படின்ற மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. பட் அவங்க எம்ப்ளாயிஸ் எல்லாம் ஏஐ மூலமா டெவலப்மெண்ட் ஆகிட்டு வராங்க. ஸோ இந்த கம்பெனிக்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்க போகுது. அண்ட் then ஓவராலாக பார்க்கும்போதுமே எந்த ஒரு பெரிய இம்பாக்டும் இல்லை. அதாவது ரெவன்யூ வைஸ் எல்லாமே குறைஞ்சிருக்கு. அண்ட் then ப்ராஃபிட்டாக ஏறி இருக்கு. பார்க்கலாம் இந்த ரிசல்ட்ஸ் வச்சு அவங்க எப்படி மார்க்கெட் மூவ்மெண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் ஆனால் இப்போ இருக்க மார்க்கெட் ப்ரைஸ் படியே இந்த கம்பெனி கொஞ்சம் வேல்யூவேஷன் கரெக்டாக தான் இருக்குன்ற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் ஆகுது. பட் இன்னமும் கொஞ்சம் கீழே இறங்கிச்சு, லைக் த்ரீ தௌசண்ட் கீழே போச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் உள்ள போவேன். இப்போதைக்கு உள்ள போக மாட்டேன். ஏன் அப்படின்னா ஏஐ டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்லாம் இன்னும் வந்துகிட்டே இருக்கு. அவங்களோட பீக்ல இருந்து இப்போ நம்ம T C S ஷேரை பார்த்தோம் அப்படின்னா நாலாயிரத்தி ஐநூறுல இருந்து இங்கேயே வந்து இறங்கி வச்சிருக்கு.
ஒன் இயர் ரிட்டர்னா நம்ம பார்க்கும்போது நெகட்டிவ் ரிட்டர்ன் தான். அண்ட் then இந்த வருஷம் ஸ்டார்டிங்ல இருந்து நம்ம பார்க்கும்போது நெகட்டிவ் ரிட்டர்ன் தான். ஸோ ஹைலேருந்து ரொம்பவே இறங்கியிருக்கு. இன்னும் ஏ எப்படி அடாப்ட் பண்றாங்க அப்படின்றதெல்லாம் பொறுத்துட்டு தான் டிசைட் வந்து நான் பண்ணுவேன். டாடா எலக்ஸியோட ரிசல்ட்ஸ் வந்து வந்துருச்சு. அதோட கியூ ஒன் நம்ம எடுத்து பார்த்தோம் அப்படின்னா எல்லா ஃபண்டமெண்டல்ஸுமே கொஞ்சம் வீக்காக தான் இருக்கு அப்படின்றதான் ரிசல்ட்டா இருக்கு. அவங்களோட ரெவன்யூமே ட்ராப் ஆயிருக்கு, அண்ட் then ப்ராஃபிட்டுமே ட்ராப் ஆயிருக்கு. எபிட்டாவை கரெக்டாக மெயின்டைன் பண்ணிருக்காங்க அந்த இருபது பர்சன்டேஜ் அப்படின்ற வயசுல. ஸோ அவங்க எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அளவுக்கு தான் மீட் ஆகலை அப்படின்றதான் ரிசல்ட்டா இருக்கு. அண்ட் then போன குவார்ட்டருக்கும் இந்த குவார்ட்டருக்கும் கம்பேர் பண்ணி பார்த்தாலுமே அந்த அளவுக்கு ரெவன்யூ அண்ட் then profit வந்து வரல. சிஇஓ என்ன சொல்றாரு அப்படின்னா இது எல்லாமே மேக்ரோ எக்கனாமிக் அன்சர்டனிட்டிஸ் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஸோ இந்த மேக்ரோ எக்கனாமிக் அன்சர்டனிட்டிஸ்னால எங்களோட கிளைண்ட்ஸ் வந்து நாங்கள் ரிட்டன்ஷன் பண்றதுக்கான பிளான்ல தான் போயிட்டு இருக்கோம். நாங்கள் ஆர்என்டி ஸ்பெண்டிங் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் செலவு பண்ணிருக்கோம் குளோபல் வைஸ்ல நாங்கள் சொல்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதனால கிளைண்ட் ரிட்டர்னிங்கான ப்ராசஸ் போயிட்டு இருக்கு. டீல் எல்லாமே பெரிய லார்ஜ் டீல்ஸாக தான் வந்து இப்போதைக்கு க்ளோஸ் பண்ணிருக்கோம். ஷார்ட் டேர்ம் டீல்ஸாக வந்து க்ளோஸ் பண்றது இல்லை. ஸோ இதனால தான் இந்த ரெவன்யூ அண்ட் then ப்ராஃபிட்லாம் வந்து எங்களுக்கு டவுன் ஆகுது அப்படின்னு சொல்லி சிஇஓ சொல்றாரு. அவங்களோட ரெவன்யூல டிரான்ஸ்போர்டேஷன் செக்மெண்ட் தான் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வந்து ஓன் பண்ணுது. இவங்க மெர்சிடிஸ் பென்ஸ் கூட எல்லாம் வந்து பார்ட்னர்ஷிப் வச்சிருக்காங்க. சுசுகி அப்புறம் யூரோப்பியன் ஓஇஎம் இவங்க கூடலாம் பார்ட்னர்ஷிப் வச்சு இந்த டிரான்ஸ்போர்டேஷன் செக்மெண்ட் தான் இவங்களோட fifty percentage of the revenue வந்து இருக்கு. இந்த குவார்டர்ல நம்ம பார்க்கும்போது டிராப் ஆயிருந்தாலும் ஆனால் குவார்டர் ஆன் குவார்டர் வந்து பார்க்கும்போது த்ரீ பாயிண்ட் செவன் பர்சன்டேஜ் வந்து ஏறிக்கிட்டு தான் இருக்கு. இது வந்து ஃபினான்ஷியல் இயர் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் கியூ டூல வந்து இது வந்து எக்ஸ்பெக்ட் தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அண்ட் then Tata கேலக்ஸியோட media and communication segment பார்க்கும்போதும் டிராப் ஆயிருக்கு. அதுல நம்ம குவார்டர் ஆன் குவார்டர் பார்க்கும்போது ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து டிராப் ஆயிருக்கு. இவங்க மீடியா அண்ட் கம்யூனிகேஷன்ல எதுல இருக்காங்க அப்படின்னா இந்த ஓடிடி சர்வீசஸ் எல்லாமே நமக்கு தெரியும். நம்மளோட டிவில அந்த ஓடிடி சர்வீஸ் நம்ம மூவி பார்க்கறது எல்லாத்துக்குமே ஒரு சர்வர் வந்து தேவை. அதுல எல்லாமே படம் அப்லோட் பண்ணி அதுக்கு நம்ம பேமெண்ட் கொடுத்தோம் அப்படின்னா அந்த சர்வர்ல இருந்து நம்மளால ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த மாதிரியான இன்டகிரேஷன்ஸ் மீடியா அண்ட் கம்யூனிகேஷன்லாம் நிறைய இருக்காங்க, ஓடிடி சர்வீசஸ்ல நிறைய இருக்காங்க. ஸோ அதுல வந்து இப்போ கொஞ்சம் ட்ராப் ஆயிருக்கு. அதை கொஞ்சம் ரீட்டைன் பண்ணணும் அப்படின்றது பிளானா இருக்கு. இந்த ட்ரம்ப்போட டேரிஃப் காரணத்தினால ஹெல்த் அண்ட் செக்டர்லயுமே உங்களுக்கு வந்து நெகட்டிவா தான் இருக்கு. சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்டேஜ் வந்து நெகட்டிவ்ல இருக்கு. ஸோ அதையுமே வந்து ட்ரம்ப்போட டேரிஃப்லாம் வந்து ஓரளவுக்கு ஃபைனலைஸ் ஆயிடுச்சு அப்படின்னா அது எல்லாமே ரீட்டைன் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ ஓவராலா பார்க்கும்போது சிஇஓ சொன்னது வந்து இந்த கம்பெனி எல்லாமே லார்ஜ் டீல்ஸ் நோக்கி போய்கிட்டு இருக்கு, அன்சர்டனிட்டிஸ் இருக்கு, நாங்க வந்து எதுலையும் பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இப்போதைக்கு எதுவும் பண்ணல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த டிரான்ஸ்போர்டேஷன் செக்மெண்ட்லாம் நல்லா போகும், மீடியா அண்ட் கம்யூனிகேஷனை நாங்கள் வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்கோம். எங்களோட கியூ ஒன் எப்படி போயிடுச்சு, கியூ டூல வந்து உங்களுக்கு இதுக்கான ரிசல்ட் வந்து உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. Zee இன்வெஸ்டர் எல்லாருமே ப்ரொமோட்டரோட அந்த ஃபண்டிங் பிளான் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு பெரிய அப்டேட்டா வந்து இருக்கு. நம்ம ஆன்லைன் பிளாட்ஃபார்ம் பண்ண அந்த Zee O T T and then Zee Tamil இந்த மாதிரி Zee சீரீஸ்ல இருக்க எல்லாமே இந்த Zee ஸ்டுடியோஸ் இது எல்லாமே இந்த கம்பெனி சென்டர்ல தான் வருது. இந்த கம்பெனில ப்ரொமோட்டர் வந்து காசு ரைஸ் பண்ணலாம் அண்ட் then investing வந்து பண்ணலாம், ஃபண்ட் ரைஸ் பண்ணிட்டு ஒரு சில பிளான் எக்ஸ்பென்ஷன் பிளான்லாம் வச்சிருந்தாரு. ஸோ அதுக்கு அதுக்கு கன்வெர்டபிள் பாண்ட்ஸ் வந்து இஷ்யூ பண்ணலாம் ரெண்டாயிரத்தி இரநூறு கோடிக்கு அப்படின்னு சொல்லி பிளான் ஆயிருந்துச்சு. அதை இஷ்யூவும் பண்றதுக்காக சொல்லியிருந்தாரு. பட் ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாமே ரிஜெக்ட் கொடுத்துட்டாங்க. Seventy five percentage of the share holder வந்து அப்ரூவ் கொடுத்துருந்தாங்கன்னா இது அப்ரூவ் ஆயிட்டு இருக்கும். பட் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் தான் அப்ரூவ் கொடுத்துருக்காங்க, ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்து ரிஜெக்ட் பண்ணிருக்காங்க. இதுல நிறைய பப்ளிக் இன்ஸ்டிடியூஷன் இன்வெஸ்டர்ஸும் இருக்காங்க. ஜியுமே அதை வந்து அக்னாலஜ்மெண்ட் பண்றாங்க. சரி ஓகே, நீங்க எங்களை அகைன்ஸ்டா சொன்னதும் எங்களுக்கு ஓகே தான். ஸோ நாங்க வந்து எதுல ஃபோக்கஸ் பண்ண போறோம்னா எங்களோட டெப்ட் வந்து குறைக்கிறதுக்காக ஃபோக்கஸ் பண்ண போறோம். அண்ட் then ப்ராஃபிட்டபிலிட்டியை நோக்கி வந்து போயிட்டு இருப்போம். எங்களோட டிஜிட்டல் லாசஸ் வந்து அதிகமா இருக்கு, அதையுமே நாங்க வந்து லெஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ ஷேர் ஹோல்டர்ஸ் ஏன் ரிஜெக்ட் பண்ணாங்கன்றதை அவங்களும் அக்னாலஜ்மெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ கம்பெனியோட பிளான் என்னவா இருக்கு அப்படின்னா ஸோ ஃபண்ட் ரைஸ் பண்ணலாம்னு பார்த்தாங்க, அது முடியல. இன்டர்னலாவே கேஷ் வந்து ரைஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி பிளானா இருக்கு. பட் நிறைய குளோபல் இன்வெஸ்டர்ஸ்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க வந்து மேஜரா பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து டிராபேக் ஆயிடுச்சு. ஸோ அப்ரூவல் வந்து கிடைக்கல. ஸோ இந்த இஷ்யூ ஆஃப் கன்வெர்டபிள் பாண்ட்ஸ்னா என்ன சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா, இவங்க ரெண்டாயிரம் கோடி கொடுக்கறதுன்றத யாரெல்லாம் கடனுக்கு கொடுக்குறாங்களோ, இந்த கன்வெர்டபிள் பாண்ட்ஸ் யாரெல்லாம் வாங்குறாங்களோ அவங்களுக்கு வந்து ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கு. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இந்த ரெண்டாயிரம் கோடி ஒரு கம்பெனி வாங்குறாங்க அப்படின்னா அந்த கம்பெனிக்கு இந்த Zee கம்பெனியோட ஷேர்ஸ் வந்து கொடுப்பாங்க. ஸோ அந்த ஷேர்ஸ் வந்து அவங்க வேணும்னா மாத்திக்கலாம், இல்லை அப்படின்னா அவங்க கொடுத்த காசு மட்டும் எடுத்துக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரெண்டாயிரம் கோடிக்கு வந்து அதுக்கான வேல்யூவேஷன்ல இப்போ Zee ஷேர்ஸ் எவ்வளோ இருக்கோ அவ்வளோ கொடுத்துருவாங்க. அதுல இருந்து ஒருவேளை ஷேர் பிரைஸ் வந்து மூவாயிரம் கோடி வேல்யூவேஷன் அளவுக்கு போயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு இஷ்டம் இருந்துச்சு அப்படின்னா அந்த மூவாயிரம் கோடி ஷேரை வந்து இந்த கன்வெர்டபிள் பாண்ட்ஸை கொடுத்தாங்களோ அதை வந்து மாத்திக்கலாம், ஷேர்ஸா வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா அது வந்து கம்மியா போயிருக்கு, ஒரு ஆயிரம் கோடி தான் இருக்கு மார்க்கெட் வேல்யூவேஷனா பார்க்கும்போது அப்படின்னா அவங்க எதுக்கு அதை போய்கிட்டு ஸோ ரெண்டாயிரம் கோடி வந்து அவங்க பாண்ட்ஸா வந்து திருப்பி எடுத்துட்டு வந்துருவாங்க. ஸோ கொடுத்த பிரின்சிபலுக்கு இன்ட்ரெஸ்டோட சேர்த்து வெளியே எடுத்துட்டு வந்துருவாங்க. ஸோ சிம்பிள் கான்செப்ட் தான். இந்த பாண்ட் வந்து ஒரு குறிப்பிட்ட பீரியட் தாண்டி நீங்க ஷேர்ஸா வந்து கன்வெர்ட் பண்ணா பண்ணிக்கலாம். ஷேர் பிரைஸ் அதிகமா இருந்துச்சு அப்படின்னா அந்த டிசிஷன் வந்து ஷேர் ஹோல்டர்ஸ் எடுத்துக்கலாம். ஏத்தர் கம்பெனி என்ன சொல்றாங்க அப்படின்னா சேல்ஸ் வால்யூம் ஃபோக்கஸ் பண்ணாம இன்ஜினியரிங்ல ஃபோக்கஸ் பண்ணா இன்னும் சூப்பரா இருக்கும், அதுதான் எங்களோட பிலாசபி அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனியோட சிஇஓ வந்து அக்னாலஜ்மெண்ட் பண்ணியிருக்காரு. ஸோ அதோட டீடைல்ஸ் என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். ஏத்தர் கம்பெனியோட சிஇஓ தருண் மேத்தா தான் இது வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இன்ஜினியரிங்ல வந்து ஃபோக்கஸ் பண்ணலாம், சேல்ஸ் வால்யூம் வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவர் வந்து ஒரு கோட்டும் பண்றாரு, engineering is the super power அப்படின்னு சொல்லிட்டு கோட் பண்றாரு. இன்னுமே ஏத்தர் கம்பெனி வந்து லாஸ் மேக்கிங் கம்பெனியா தான் இருக்கு. எட்நூறு கோடி வந்து இப்போ லாஸ் வந்து பண்ணியிருக்காங்க. போன குவார்டர்ல வந்து ஆயிரம் கோடி பண்ணியிருந்தாங்க. ஸோ அதை விட இது கம்மி தான். பட் ஆனால் லாஸ் மேக்கிங் கம்பெனியா தான் இருக்காங்க. எல்லா இவி செக்மெண்ட் எடுத்து பார்த்தாலுமே எல்லா இவி கம்பெனிஸுமே இன்னும் லாஸ் மேக்கிங்காக தான் இருக்காங்க, இன்க்ளூடிங் டிவிஎஸ் அண்ட் பஜாஜை பார்க்கும்போது கூட. Ola electric and then Ather தான் வந்து மார்க்கெட் ஷேரை ஓன் பண்ணிட்டு இருந்தாங்க போன வருஷம்லாம் நம்ம எடுத்து பார்க்கும்போது. பட் இப்போ பஜாஜ் அண்ட் டிவிஎஸ் தான் மார்க்கெட் ஷேரை ஓன் பண்றாங்க. இந்த கம்பெனிஸ் எல்லாமே பின்னோக்கி போயிடுச்சு. ஸோ இப்போ அந்த கம்பெனியோட பிளான் என்னவா இருக்க போகுது அப்படின்னா ஒரு ஏழுநூறு அவுட்லெட்ஸ் வந்து புதுசா திறக்கலாம் இந்த ஃபினான்ஷியல் இயர்ல. ஸோ நம்மளோட சேல்ஸ் வந்து அதிகமாகும் அப்படின்றது பிளானா இருக்கு. அண்ட் then இன்ஜினியரிங்ல ஃபோக்கஸ் பண்ணி இன்னும் ஆட்டோமேஷனா இன்னும் எந்த அளவுக்கு பெட்டர் டெவலப்மெண்ட் பண்ண முடியும் அதை பண்ணலாம் அப்படின்றது பிளானா இருக்கு. இந்த ஷேர் மே மாசம் வந்து ஐபிஓ கிடைச்சி லிஸ்ட் ஆச்சு. அதுல இருந்து டென் பர்சன்டேஜ் வந்து ஏறி இருக்கு. நிஃப்டி ஆட்டோ இண்டெக்ஸோட அவுட் பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு. ஏன்னா அந்த இண்டெக்ஸ் தந்ததே மூணு பர்சன்டேஜ் தான். ஸோ பார்க்கலாம் இந்த ஷேர் இன்னும் எவ்வளவு பர்ஃபார்மன்ஸ் தருது அப்படின்னு சொல்லிட்டு. Uber கம்பெனியுமே இந்த ஹவுஸ் கீப்பிங் செக்மெண்ட் உள்ள வர போறாங்க. அவங்களோட ஆப்ல ஹவுஸ் கீப்பிங் வந்து எடுத்துட்டு வர போறாங்க அப்படின்றது நியூஸா இருக்கு. ஏற்கனவே நிறைய சிட்டிஸ் வந்து இந்த ஹவுஸ் கீப்பிங்க்கு அண்ட் then ஏதாவது எலக்ட்ரிஷியன் ஒர்க், ஏதாவது பிளம்பிங் ஒர்க் இருக்கு அப்படின்னா நம்ம ஆப் மூலமா பதிவு பண்றோம்னா பத்து நிமிஷத்துல வந்து சர்வீசஸ் பண்ணி கொடுக்கறதுக்கான ஆள் வந்து வந்துருவாங்க. அந்த செக்மெண்ட்ல Uber வந்து என்டர் ஆக போறாங்கன்றது நியூஸா இருக்கு. இதுல ஏற்கனவே ஸ்டார்ட் அப்ஸ் ஆன மீ எல், ப்ரூமிஸ், ஸ்னாப்பிட், ஸ்னாப்பிட், ப்ரோனிட்டோ இந்த கம்பெனிஸ்லாம் ஏற்கனவே இது உள்ள இருக்காங்க. இந்த செக்மெண்ட்ஸ்ல இவங்க எல்லாரும் ஃபோக்கஸ் பண்ணி வளர்ந்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல நிறைய இஷ்யூஸும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அது எல்லாத்தையுமே Uber கம்பெனி வந்து அக்னாலஜ்மெண்ட் பண்ணி அது எல்லாத்தையும் ரிசால்வ் பண்ணி நாங்க வந்து கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இப்போ பத்து நிமிஷம் டெலிவரியில எப்படி எப்படிலாம் ப்ராடக்ட்ஸ் வந்து வருதோ அதே மாதிரி பத்து நிமிஷத்துல வந்து உங்களுக்கான சர்வீஸ்க்கு ஆள் வந்து வந்துருவாங்க உங்க வீட்டுக்கு. ஸோ உங்களோட ஹவுஸ் கீப்பிங் எல்லாத்துக்குமே வந்து வந்துருவாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
பட் இங்க வந்து பெரிய பிரச்சனை வந்து இருக்கு. ஏன்னா அவங்க புவர் சர்வீஸ் வந்து பண்றாங்கன்றது தான் இப்போ வரைக்கும் நியூஸ் ஆயிருக்கு. இந்த மீ ஹெல்ப்ல வரவங்க, ஸ்னாப்பிட்ல வரவங்க எல்லாருமே. ஸோ புவர் சர்வீசஸ்னா என்ன? இப்போ எலக்ட்ரிஷியனா வராங்க அப்படின்னா அந்த சர்வீசஸ் வந்து அவங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம். இல்ல பிளம்பரா வராங்கன்னா அவங்களோட சர்வீசஸ் பிடிக்காம இருக்கலாம். இது வந்து கஸ்டமர் சர்வீசஸா பார்க்கும்போது புவர் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்றாங்க. அண்ட் then யார் யாரோ வராங்க, அவங்களாம் ட்ரஸ்டடான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்களுக்கு ஸ்கில் கிடையாது அப்படின்றதும் நியூஸா வந்து பதிவுபடுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இப்போ இந்த செக்மெண்ட் எல்லாத்துக்கும் ஒரு வெரிஃபைடு ஆளா வந்து இருந்தாங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொல்லி ஊபர் வந்து அக்னாலஜ்மெண்ட் பண்றாங்க. லைக் வந்து ட்ரைன்டு ப்ரொஃபஷனலா இல்ல அப்படின்னா அவங்க உண்மையாவே ஒர்க் தெரிஞ்சவங்களா அப்படின்னு சொல்லி வெரிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஊபர் சொல்றாங்க. ஸோ இதுவும் உண்மைதான். ஸோ அதை ட்ரைனிங் பண்ணி அண்ட் then அவங்க வெரிஃபைடான ஆளா இருந்தாங்கன்னா அவங்கள அமிச்சாங்கன்னா இன்னும் சூப்பரா இருக்கும். அண்ட் then customer எக்ஸ்பீரியன்ஸும் சூப்பரா இருக்கும். பட் அதுக்கு காசு ரொம்ப அதிகமாகும்னு சொல்லிட்டு ஊபர் கம்பெனியா சொல்றாங்க. ஸோ அவ்வளோ காசு கொடுத்து ஒர்க்கர்ஸ் எல்லாம் வெரிஃபை பண்ணி அனுப்புற அளவுக்குலாம் பிளான் இல்லை அப்படின்றதும் அவங்களே சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் ஓவரால் இஷ்யூஸா இருக்கு. அதை எல்லாத்தையுமே ஹைலைட் பண்றாங்க. ஸோ எல்லாமே புவர் எக்ஸ்பீரியன்ஸா இருக்கு. அண்ட் then குவாலிஃபிகேஷன்லாம் கரெக்டா இல்லை. ஏன்னா அந்த எலக்ட்ரிஷியன் ஒர்க் பண்றதுக்குமே ஆப்வியஸ்லி ஒரு ஸ்கில் வந்து தேவை. அது எல்லாமே கரெக்டா இல்லை. அண்ட் then verification பண்ணாம அனுப்பிச்சிடுறாங்க. அவங்க யாருன்னே தெரியல, அவங்க வந்து வராங்க அப்படின்றது எல்லாருமே ஒரு நெகட்டிவா வந்து சொல்றாங்க. இந்த ஸ்டார்ட் அப் மாடல்ன்றது ரொம்ப சிம்பிள் தான். நீங்க வந்து பெயிண்டரா இருக்கீங்க, இல்ல எலக்ட்ரிஷியனா இருக்கீங்க, பிளம்பரா இருக்கீங்க அப்படின்னா அந்த ஆப் வந்து ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஒன் டைம் ஃபீன்னு சொல்லிட்டு ஒன்று வாங்கிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறமேட்டுக்கு அந்த கிளைண்ட்டுக்கு வந்து ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் மாதிரி ஒன்று கொடுத்துருவாங்க. அந்த சப்ஸ்கிரிப்ஷன் அவங்க வச்சு அந்த ஆப்பில் லாகின் பண்ணிட்டாங்க அப்படின்னா கான்டாக்ட் டீடைல்ஸ் மாதிரி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த ஒர்க்கர்ஸ் வந்து இருக்காங்க, உங்களோட அவைலபிலிட்டிக்கு ஏற்ற மாதிரி இவங்க இந்த டைம்ல வந்து ரீச் ஆயிடுவாங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ இந்த சைட்லயும் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பிளான், இந்த சைட்லயும் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் பிளான். இந்த ஒர்க்கரா போறவனுக்கும் ஒரு பிளான் இருக்கு, இங்க கஸ்டமரா இருக்கவங்களுக்கும் ஒரு பிளான் இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுவாங்க. ஸோ இதுல இருக்க சார்ஜஸ் தான் வந்து இந்த கம்பெனிஸ் எல்லாம் மேக் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் then இதுலயுமே நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் வந்து குவிஞ்சிக்கிட்டே இருக்கு. பத்தொன்பது மில்லியன் டாலர் வந்து ஸ்னெப்பிட் கம்பெனில வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காங்க. ப்ரோன்டோன்ற கம்பெனில டூ மில்லியன் டாலர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ இது என்ன மாதிரியான சக்சஸ்ஃபுல் பிராண்டா போகுது அப்படின்றத வரப்போற ஃபியூச்சர்ஸ்ல வந்து பார்க்கலாம். அமேசான் அவங்களோட டென் மினிட் டெலிவரியை நியூ டெல்லியில வந்து எடுத்துட்டு வர போறோம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரு செலக்டடான பின்கோட்ஸ்ல மட்டும். ஸோ அந்த அர்பன் ஏரியாஸ்ல தான் மேக்ஸிமம் கொண்டு வருவாங்க. ஸோ இது வந்து ஸ்விக்கி, ஜெப்டோ, ஜொமேட்டோ இவன் இந்த மாதிரி கம்பெனிஸ் எல்லாமே காம்படிஷன் தான். ஸோ கிராசரி செக்மெண்ட்ஸ்ல தான் எடுத்துட்டு போய் விற்க போறாங்க. ஸோ டென் மினிட்ஸ்ல வந்து டெலிவரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதுக்குன்னே ரெண்டாயிரம் கோடி வந்து உள்ள போட்டிருக்காங்க. இந்த ரெண்டாயிரம் கோடி போட்டதை தாண்டி இதுல அவங்க சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, இருக்கிறதுல எவ்வளவு ஸ்பீடா போக முடியுமோ அவ்வளவு ஸ்பீடா எடுத்துட்டு போய் டெலிவரி பண்ணுங்க. அண்ட் then நிறைய அப்கிரேட் பண்ணுங்க, ஃபுல்ஃபில்மெண்ட் பண்ணுங்க, கெப்பாசிட்டி இன்க்ரீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய சொல்லியிருக்காங்க இந்த கம்பெனியோட மேனேஜ்மெண்ட். ஸோ இந்த டெலிவரி செக்மெண்டோட நேம் என்னவா இருக்கு அப்படின்னா அமேசான் நவ் அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. இது எல்லாமே இந்த பிரீமியம் மெம்பர்ஸா இருப்பாங்க, இந்த அமேசான் பிரைம் மெம்பர்ஸ். ஸோ அவங்க எல்லாருமே நிறைய விருப்பப்படுறாங்க, நீங்களும் வந்து எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அதே அமேசான் தான் சொல்றாங்க. ஸோ அமேசான் பிரைம் மெம்பர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் இதுவும் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த அமேசான் நவ்ன்றது ஏற்கனவே பெங்களூர்ல வந்து ஸ்டார்ட் ஆகி போயிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இப்போ பிப்ரவரியில தான் லான்ச் பண்ணாங்க. ஸோ இது அப்படியே டெல்லிலையும் கண்டினியூ ஆகுது. போக போக எல்லா அர்பன் சிட்டிஸுமே அதை கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அமேசான் சொல்லியிருக்காங்க. குவிக் காமர்ஸோட இப்போ இருக்க மார்க்கெட் வேல்யூ என்னவா இருக்கு அப்படின்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் லேக் க்ரோர்ல இருந்து ஒன் பாயிண்ட் செவன் லேக் க்ரோரா வந்து இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றது பிளானா இருக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ள.
அவ்வளோ அளவுக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. U T I asset under management company நேற்று மட்டும் ஆறு பர்சன்டேஜ் வந்து ஏறி இருக்கு. இந்த UTI ஏஎம்சினா ஒன்றும் இல்லை, இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லாம் ப்ரொவைட் பண்றாங்க அவங்க தான். இந்த U T I gold E T F, U T I Nifty index இதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருப்போம். ஸோ அந்த ஏஎம்சிஸ்லாம் கொடுக்குற இந்த UTI கம்பெனி தான் நேற்று மட்டும் ஆறு பர்சன்டேஜ் ஏறி இருக்கு. எதனால அப்படின்னா ஃபைனல் டிவிடெண்டா நாற்பத்தி எட்டு ரூபா வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ரீசனாலே ஒரு ஆறு பர்சன்டேஜ் ஏறி இருக்கு. இதுல இருபத்தி ஆறு ரூபா வந்து நார்மல் டிவிடெண்ட், இருபத்தி ரெண்டு ரூபா வந்து ஸ்பெஷல் டிவிடெண்டா சொல்லியிருக்காங்க. இதுக்கான ரெக்கார்ட் டேட் ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி வந்து வச்சிருக்காங்க. ஸோ அந்த ரெக்கார்ட் டேட்டுக்கு முன்னாடி நீங்க வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஃபைனல் டிவிடெண்ட் வந்து வந்துடும். ஸோ மொத்தமா இந்த கம்பெனி என்ன மாதிரியான பிசினஸ் மாடல் அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட் தான். ஸோ ஏஎம்சிஸ் தான் இவங்க வந்து ப்ரொவைட் பண்றது. ஸோ நீங்க காசு கொடுக்குறத வச்சு மியூச்சுவல் ஃபண்ட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதுல வர ரிட்டர்ன்ஸ்ல ஒரு போர்ஷனும் அண்ட் then expense ratio ஒரு போர்ஷனும் உங்க காசை மேனேஜ் பண்றதுக்காக ஒரு போர்ஷனும் வந்து எடுத்துப்பாங்க. ஸோ இதுல இருந்து அந்த கம்பெனி ரெவன்யூவா வந்து ஜென்ரேட் பண்ணிருக்காங்க. இந்த கம்பெனியில ஏற்கனவே எனக்கு வந்து ஒரு ஐசைட் வந்து இருந்துச்சு. ஸோ இந்த கம்பெனியை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, பட் அந்த டைம்ல பார்க்கும்போது ஓவர் வேல்யூஷனா இருந்துச்சு. இப்போ அப்படிதான் தெரியுது. ஸோ இன்னும் ஃபர்தராக டிஸ்கஸ் பண்ணிட்டு ஏஎம்சி ஸ்டாக்ஸ்லாம் எதெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஐம்பத்தி ஏழு பர்சன்டேஜ் வந்து ஏறி இருக்கு. ஸோ இப்போதைக்கு இதை வந்து விட்டுறலாம். இதுக்கப்புறம் இது இறங்குச்சு அப்படின்னா அந்த டைம்ல நம்ம உள்ள போகலாம். அண்ட் then வேல்யூவேஷன்ஸும் நம்ம வந்து கரெக்டாக ஜஸ்டிஃபை பண்ணுதா அப்படின்றத பார்த்து, Vedanta கம்பெனியில நேற்று ஒரு ரிப்போர்ட் பார்த்துருந்தோம். ஸோ இந்த மாதிரி இந்த கம்பெனி நிறைய அலிகேஷன்ஸ் வந்து பண்றாங்க, நிறைய மிஸ்யூஸ் வந்து பண்றாங்க, ஃபினான்சியல் ரிப்போர்ட்ஸ்லாம் ஏமாத்துறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வைஸ்ராய் ரிசர்ச்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் ஒன்று வந்து அதில் ஷார்ட் செல்லருன்ற ரிப்போர்ட்ல வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. பட் அது எல்லாமே ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஷேர் ஹோல்டர்ஸே டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அந்த ரிப்போர்ட்டை எந்த ஷேர் ஹோல்டர்ஸும் நம்பல. ஸோ டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. அதனால இந்த ஷேர் பிரைஸ் ரொம்ப வந்து விழல, பவுன்ஸ் பேக் ஆயிடுச்சு திரும்பவும். ஸோ இப்போ ஒரு பாயிண்ட் ஃபோர் பர்சன்டேஜ் தான் நேற்று வந்து விழுந்துருந்துச்சு. ஸோ அந்த ரிப்போர்ட்ல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, இவங்களோட ஃபினான்ஷியல்ஸ்லாம் அவங்க கரண்டாக மெயின்டைன் பண்றது இல்லை. லைக் வந்து இப்போ லோன் இருக்கு அப்படின்னா லோன் இல்லைன்ற மாதிரி காமிக்கிறாங்க, ப்ராஃபிட் கம்மியா இருக்குன்னா அதிகமா இருக்குன்ற மாதிரி காமிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட்ல பதிவு பண்ணியிருந்தாங்க. பட் அதை வந்து Vedanta கம்பெனி நேத்தே வந்து ரிஃப்யூஸ் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் உண்மை கிடையாது, இது எல்லாமே அவங்க ஃபேக்கான ரிப்போர்ட் அப்படின்னு சொல்லி நேத்தே சொல்லியிருந்தாங்க. இதை ஷேர் ஹோல்டர்ஸும் வந்து அப்ரூவ் பண்ணிட்டாங்க. ஸோ ஷேர் ஹோல்டர்ஸும் அதை வந்து ஒத்துக்கிறாங்க. அதனால டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க இந்த ரிப்போர்ட்டை. அதை வந்து பெருசா யாரும் கண்டுக்கல. இது வந்து இந்த அதானி கம்பெனில ஒரு ரிப்போர்ட் ரிலீஸ் ஆச்சுல, அந்த மாதிரியான மூவ்மெண்ட் தான் போயிட்டு இருக்கு. இப்போ இந்த கம்பெனியோட சிஎஃப்ஓ என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்க கம்பெனி எதை நோக்கி போக போகுதுன்னா மெயின்டைனிங் ஆஃப் டெப்ட் லெவல் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. டெப்ட் லெவல் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ண போறோம். ஸோ இதுக்கப்புறம் டெப்ட் அதிகமாக வாங்க போறது இல்லை, அது எப்படி மெயின்டைன் பண்றதுன்றதா பார்க்க போறோம். கடன் இருக்குன்னு அவங்களே ஒத்துக்கிறாங்க. அண்ட் then high dividends வந்து இருக்கணும் அவங்களே அக்னாலஜ் பண்றாங்க. இந்த ஹை டிவிடெண்ட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது அந்த Vedanta கம்பெனிக்கு தான் போக போகுது. ஏன்னா அதுல தான் அதிக ப்ரொமோட்டர்ஸ் ஹோல்டிங் வந்து இருக்கு. ஸோ இது எல்லாமே Vedanta ல இருக்கு, அப்டேட்டா இருக்கு. பட் இந்த கம்பெனி வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செப்டம்பர்ல வந்து அஞ்சு கம்பெனியா பிரிய போகுதுன்றதும் நியூஸா இருக்கு. நீங்க Vedanta லிமிடெட் வச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு கம்பெனி வந்து கிடைக்கும். Vedanta aluminium, Vedanta oil and gas, Vedanta power, Vedanta iron and steel and then Vedanta limited அதோட ஹோல்டிங் கம்பெனி. ஸோ இந்த அஞ்சு கம்பெனியுமே கிடைக்கும். இதுல ஒரு ஒரு கம்பெனியில ஒரு ஒரு ஷேர் வந்து தருவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதாவது நீங்க இந்த ஒரு கம்பெனி வச்சிருந்தீங்க Vedanta லிமிடெட் அப்படின்னா அதுல இருந்து உங்களுக்கு இந்த அஞ்சு கம்பெனியோட ஷேர்லயும் ஒண்ணு ஒண்ணு கிடைக்கும். மொத்தம் அஞ்சு ஷேர் வந்து உங்ககிட்ட இருக்கும். அது தனித்தனியா ட்ரேட் ஆகும். ஏன்னா வேல்யூ அன்லாக் பண்றதுக்காக அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. பட் நிறைய கடன் இருக்கு. ஸோ பார்க்கலாம் இந்த டிமெர்ஜர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த செப்டம்பர்ல நடக்கும்போது எப்படி அதோட இம்பாக்ட் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.